வணக்கம், என் பேர் Kausalya, law of attraction coach, reiki angelic master and mokshapatham reader. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு mokshapatham ரீடிங்ல நம்ம அடுத்து பார்க்க போற ராசி வந்து பாத்தீங்கன்னா மகர ராசி தான் பார்க்க போறோம். மகர ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்கு, என்னென்ன விஷயங்கள் சேலஞ்சஸா வரும், அதை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஹாப்பியா மாத்தணும் அப்படின்றது தான் நம்ம வந்து mokshapatham போர்டு மூலமா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கு? ஓகே, மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க மத்தவங்களோட பார்வைக்கு ஒரு பேலன்ஸ்டான பர்சனா தெ தெரிவிங்க. நிறைய வந்து ஆக்டிவிட்டீஸ்ல இன்வால்வ் ஆவீங்க. ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னும் பொழுது அது வந்து ஒரு டொனேட் பண்றதா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றதா இருக்கலாம், ஒரு என்ஜிஓவா இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஆர்வம் வந்து அதிகமா இருக்கும். ஸோ லைஃப் வந்து ஒரு பேலன்ஸ்டா கொண்டு போவீங்க. இருந்தாலும் உங்களோட ஹார்ட் சக்கரா வந்து நீங்க ஒர்க் பண்ணணும். ஏன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஹார்ட் பிரேக்கான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று ரீசெண்டா வந்து ரிலேஷன்ஷிப்ல இருந்து ஒரு பிரேக்கேஜ்ல இருந்து மூவ் ஆன் ஆயிருக்கலாம், இல்ல சம் பிரச்சனைகள் ரிலேஷன்ஷிப்ல இருக்கலாம். ஹார்ட் ரிலேட்டடான இஷ்யூஸ் வந்து காமிக்கிறதுனால ஹார்ட் சக்கரா நீங்க வந்து ஒர்க் பண்ணணும். ஹார்ட் சக்கரா ஒர்க் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய வந்து கம்பேஷன் இன்க்ரீஸ் பண்ற மாதிரியான மெடிடேஷன்லாம் பண்ணுங்க. கிரீன் தாரா வந்து வழிபடுங்க, குவானின் வழிபடுங்க. ஸோ குவானின் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேஷன் ரிலேட்டடான ஒரு அசெண்டட் மாஸ்டர்ஸ் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான மெடிடேஷன்லாம் நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி மெடிடேட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா இந்த டைம்ல உங்களுக்கு வந்து ஹார்ட் சக்ரா மெடிடேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹார்ட்டோடைய எனர்ஜியை வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல் திங்ஸ் எப்படி இருக்கும்? மகர ராசிக்கு மெட்டீரியல் திங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பல வழியில பணம் ஈட்டுறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு பார்ப்பீங்க. ஒர்க் ரிலேட்டடா இல்லாம சைட்ல வேற என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், வேற எதுல நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், அது மூலமா எப்படி மணி எடுக்கலாம். ஸோ மணி ஃப்ளோ வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ அது நீங்க வந்து ஒரே பண்ணிக்க வேண்டாம். நிறைய விஷயங்கள் வந்து வாங்குவீங்க, நிறைய விஷயங்கள் வந்து விற்பீங்க. எப்படியோ ஒரு மணி ஃப்ளோ வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ மணி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சூப்பரா இருக்கு மகர ராசிக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டேலண்ட்டு, கம்யூனிகேஷன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு நாலேஜ் இருக்கும். இது வரைக்கும் இருந்ததை விட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெச்சூரிட்டி லெவல், நாலேஜ்ல வந்து மெச்சூரிட்டி லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும். நிறைய விஷயங்களை கற்றுன்னு இருப்பீங்க. ஆஹ் அதை வந்து ப்ராப்பராக எக்ஸ்பெக்ட் அடுத்தவங்களை எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க. ஒரு நல்ல லீடர்ஷிப் லெவல் பொசிஷன்ஸ்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து அதிக சான்சஸ் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் நர்ச்சரன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்குமே. ஆஹ் நீங்களுமே வந்து வயிறு ப்ளஸ் வந்து கண்ணு இது கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கணும். அது சம்மந்தமான ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதிக ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கிடுங்க, ஃபோன் நோண்டிட்டே இருக்காதீங்க. சாப்பாடுலாம் வந்து அதிகம் வெளியே சாப்பிடாம ஹோம்மேட் ஃபுட்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு பழகுங்க. ஸோ இதனால வந்து இஷ்யூஸ் வர்றதுக்கு வந்து சான்சஸ் இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி வந்து உங்களுக்கு ஒரு ஃபன்னான லைஃப் லைஃப் வந்து என்ஜாய் பண்ணுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஒரு டிராவல் பண்றது, ஃப்ரெண்ட்ஸோட அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்க டைம். ஃபேமிலியை காட்டிலும் வந்து ஃப்ரெண்ட்ஸோட அதிகமாக ஸ்பெண்ட் பண்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்குது. ஆஹ் சிலதை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸோட நீங்க இது பண்ணும்போது இப்போ ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வருவாங்க இல்லையா? சில டைம்ல அவங்க மிஸ்கைட் பண்றதுக்கு உங்களுக்கு சான்சஸ் இருக்கு. மிஸ்கைட் பண்றது இல்ல ஓவர் லக்ஸரியான விஷயங்களை வாங்குறதுக்கு உங்களை தூண்டுறது. இப்போ உங்களுக்கு அது தேவையே இருக்காது, ஆனா வந்து இதை வாங்கினாதான் கெத்து அப்படின்னு மாதிரி உங்களை மிஸ்கைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நீங்க கவனமா இருக்கணும். இது உண்மையிலேயே உங்களுக்கு தேவையா, அந்த தருணத்துல உண்மையிலேயே அது தேவையா இருந்தா மட்டும் அந்த பொருள்லாம் வாங்கணும். ஸோ அதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ப்ளஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் லைஃப்பை வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை இன்ட்யூஷன் சொல்றதை ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் என்னன்னா நீங்க வந்து நிறைய இன்னர் வாய்ஸோட கனெக்ட் பண்ணணும் அது மாதிரி காமிக்குது. ஏன்னா ஹார்ட் சக்கரா ஒர்க் பண்ண சொல்லி ஆல்ரெடி வந்து வந்திருக்கிறதுனால ஒரு ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர்ஸ் இருந்திருக்கலாம், ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்பை நோக்கி போகலாம். இப்போ அந்த டைம்ல வந்து நிறைய நெகட்டிவிட்டி மைண்டை பிளாக் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு ஆக்சுவலாக ரியலா என்ன வேணும், காம்ப்ரமைஸ் பண்ணாம ரியலா என்ன வேணுமோ அந்த மாதிரியான பாத்தை வந்து அந்த மாதிரியான பார்ட்னரை வந்து நீங்க சூஸ் பண்றது வந்து பெட்டரா இருக்கும். ஆஹ் மற்றபடி ஒரு நியூ லைஃப் தொடங்குறதுக்கு இல்லை வந்து மேரேஜ் ஆகுமா மேரேஜ் ஆகாதவங்களுக்கு அப்படின்னா கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு. ஓகேங்களா? அதுல எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து என்னன்னா ஆஹ் நீங்க வந்து இப்ப ஃப்ரெண்ட்ஸோட நிறைய டிராவல் பண்ணுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னோம் இல்லையா, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்னு. ஸோ அந்த மாதிரி டிராவல்ல வந்து நீங்க கவனமா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி டிராவல்ல வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா வந்து திடீர்னு ஐடி ப்ரூஃப் மிஸ் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? அதனால ப்ராப்ளம் வரலாம். இல்லை அவசரத்துல லாஸ்ட் மினிட்ல பாஸ்போர்ட் மிஸ் பண்ணிட்டு போறது, லாஸ்ட் மினிட்ல டிக்கெட் மிஸ் பண்ணிட்டு போறது. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மறதிகள் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதையுமே நீங்க வந்து ஏதாவது டிராவல் போறீங்க அப்படின்னா முன்னாடியே வந்து எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சிருக்கலாம், எல்லாமே இருக்கா இருக்கா இருக்கான்னு ஒரு டபுள் செக் பண்ணிட்டு நீங்க கிளம்புறது வந்து பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து ப்ரொஃபஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ரைட்டான பாதையில போயிட்டு இருப்பீங்க. அடுத்தடுத்து இப்போ வந்து ஒரு மேலே போயிட்டு இருக்க மாதிரி தான் காமிக்குது. ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் டவுன் மாதிரி காமிக்கல. ஸோ மேல் நோக்கி வந்து போயிட்டு இருப்பீங்க ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சொன்னேன் மிஸ்கைட் பண்ணுவாங்க, தேவையில்லாத பொருளை வந்து வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ என்னன்னா பேராசை வரும் இந்த பீரியட் ஆஃப் டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல்டா பார்த்துக்கோங்க. பேராசை வராம நமக்கு ஏதாவது பொருள் வாங்க பார்த்தா வாங்கணும்னு தோன்றது it's a common. But வந்து அது நமக்கு தேவையா, இந்த சுச்சுவேஷன் அது தேவையா அப்படிங்கறது வந்து நம்ம யோசனை பண்ணணும். ஓகேங்களா? பேராசை வந்து ஆசையை நிறைய தூண்டும். ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விரயங்கள் அதிகமாகுமான்னு கேட்டீங்கன்னா, விரயங்கள் வந்து மோஸ்ட்லி நீங்க பண்றது வந்து இந்த லக்ஸரி ஐட்டம்ஸ், தேவையில்லாத ஐட்டம்ஸ் வாங்கிட்டு ஐயோ இது ஏன்டா வாங்கணும் அப்படின்னு அப்புறம் யோசிப்பீங்க. வாங்கி அதை போட்டுட்டு இதனால ஒரு யூஸ்மே இல்லையே. நம்ம வேற ஒரு ராசி பார்த்தோம், அவங்க கூட தனுசு நினைக்கிறேன், அவங்களும் லக்ஸரி ஐட்டம் வாங்குவாங்க. பட் அந்த லக்ஸரி ஐட்டம் வந்து அவங்களுக்கு என்ன சாட்டிஸ்பேக்ஷன் கொடுக்கும் லக்ஸரி ஐட்டம். பட் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்ஸரி ஐட்டம்ன்றது அது அவங்களுக்கு தேவையே இருக்காது. பட் வந்து என்ன சொல்றது, அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு அவங்க வந்து வாங்குறது ஒரு பெருமைக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஐயோ ஏன்டா வாங்கணும்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதனால அந்த மாதிரி லக்ஸரியான ஐட்டம்ஸ்ல உண்மையிலே தேவையான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு நல்லா தான் இருக்கு, கேரியர் லைஃப் நல்லா இருக்கு, மெட்டீரியல் சூப்பரா இருக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. ரிலேஷன்ஷிப்ல கொஞ்சம் இதா இருக்கு, அது மட்டும் ஹார்ட் சக்கரா வந்து நீங்க ஒர்க் பண்ணுங்க, சரியாயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது கௌசல்யா. நன்றி.